Kovilpatti Vishwakarma நகை தொழிலாளர் சங்கம் சார்பில் ஐப்பசி திருக்கல்யாண திருவிழா ஐந்தாம் நாள் மண்டகப்படி விழாவில் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர்ராஜு கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருள்மிகு ஸ்ரீ செண்பகவல்லி அம்மன் உடனுறை அருள்மிகு ஸ்ரீ பூவநாத சுவாமி திருக்கோவில் ஐப்பசி திருக்கல்யாண திருவிழா நடைபெற்று வருகிறது. விஸ்வகர்ம நகை தொழிலாளர் சங்கம் சார்பில் ஐந்தாம் நாள் மண்டகப்படி விழாவில் விஸ்வகர்ம நகை தொழிலாளர் சங்கம் தலைவர் கணேசன் தலைமையில் பொருளாளர் சீனிவாசன், செயலாளர் ஸ்ரீனிவாசன் ஆகியோர் முன்னிலையில் கோவில்பட்டி விஸ்வகர்ம உயர்நிலைப் பள்ளியில் வைத்து அருள்மிகு ஸ்ரீ செண்பகவல்லி அம்மன் சிறப்பு பூஜைகள், சிறப்பு தீபாராதனைகள் நடைபெற்றன. சிறப்பு விருந்தினராக தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
नमो वरं वैश्रवणाय कुर्महे त्वमेकामाङ्गामगाम देवामेतानि हविगुंसि भवन्ति एतावन्तो वै देवानामृताः देवासि भवान् प्रगच्छन्ति तमेवं पुनः राज्याय देवतो राजा भवति।